ஆ.
கண்ணகி என்ற பெண் வணிகர் குல பெண், அதே மதுரையில் அரசாட்சியை வீழ்த்தி அவங்க எழுச்சி பெறுகிறாள் என்பது களப்பிரர்களுடைய தாக்கம் தான்.
ஆ.
அதுதான் சாத்தியம்.
ஓஹோ! அப்பா! ஆ.
எனவே அதற்கு பிறகு மீண்டும் அரசர்கள் வரும் பொழுது அவர்கள் அந்த சமண சார்பாக மாறி இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
ம். ம். ஓஹோ! ஆச்சரியம். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய பாண்டியர்கள் பற்றிய இந்த காணொளியில தொடர்ந்து நம்முடைய சந்தேகங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பவர் கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம். பாண்டியர்களுக்கும் சமணர்களுக்கும் உள்ள தொடர்பு பற்றி சொல்லும்போது இந்த சங்க காலத்திலிருந்தே அவங்களுடைய செட்டில்மெண்ட் இருக்கு, லைட் லைட்டாக இருக்கு. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சங்க இலக்கியங்களை எழுதிய புலவர்களில் சமணர்கள் இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. என்னன்னா, பொதுவாக நம்ம சங்க காலம் அப்படின்னு சொல்றது வந்து கிமு 3லேருந்து கிபி 3 வரைக்கும் சொல்கிறோம். அதே காலகட்டத்தில் நமக்கு பிராமி எழுத்தும் கிடைக்குது. இந்த சங்கம் அப்படிங்கிறது வந்து பெரிய ஜெயின தொடர்பு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலை வெளிப்படையாக பார்த்தா. ஆனால் இந்த கல்வெட்டுகள் எல்லாமே ஜெயின தொடர்புல வந்து இருக்கு. அப்போ வந்து இந்த ஜெயினர்கள் வந்து சங்க இலக்கியங்களில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா, அந்த சங்க புலவர்களாக இருந்தார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. அதை தொடர்ந்து பார்த்தா நம்ம வரலாறை படிக்கும்போது சமணத்துடைய தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியானது வந்து களப்பிரருடைய காலம் அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு கருத்து வந்து வைக்கப்படுது. அதை தொடர்ந்து தான் வந்து சமண ஆதிக்கம் வந்து குறிப்பாக பாண்டிய நாட்டில் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதற்கு பிறகு சைவம் வந்து அந்த இடத்தை வந்து வருது. இதை எப்படி நாம் வந்து பார்க்கிறது? சமணத்துடைய இருப்பு வந்து எப்போ இருந்து ஆரம்பிச்சது பாண்டிய நாட்டில், எப்போ நிறைவு முடிஞ்சது அப்படிங்கிறத சொல்லணும்.
இப்போ நம்ம அந்த மாங்குளம் கல்வெட்டு கிமு 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டு.
2 அல்லது 3.
சமணர்களுடைய அந்த ரோல், சமணர்கள் சங்க இலக்கிய உருவாக்கத்தில் என்ன பங்கு வகித்தார்கள் என்பது பெரும் பங்கு வகித்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் சமண முனிவர்கள் அல்ல.
இருக்கு.
நான் சொன்னது இப்போ நக்கீரரை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு கிரகஸ்தவாசி, அதாவது இல்லறவாசி அவர்.
ஓ. ஓஹோ, சமண கிரகஸ்தர்கள்.
ஆமாம் ஆமாம்.
Right right.
இப்போ அதாவது நக்கீரருடைய அந்த ஆரம்பத்தில் இந்த மாதிரிலாம் அக்காசாலையும் பள்ளியும் உடையவர்கள்லாம் ஏன் அதை தொடர்பு சொன்னோன்னா, நக்கீரருக்கு சமண சார்பு இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். ம். வாய்ப்பு இருக்கு. ம்.
நக்கீரன் என்று ஒருவர் வச்சுங்கள், அல்லது பலர் வைத்துக் கொள்ளுங்கள், சிலர் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம் ம் ம்.
நக்கீரர் அவர்களுடைய அந்த மரபில் சமண தொடர்புலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் சமண முனிவர்கள் யாரும் அந்த இலக்கியங்கள் செய்ததாக தெரியல.
ஓஹோ, ஏன்னா லௌகீகமான விஷயங்கள்னால.
எஸ், அதாவது அந்த சமண முனிவர்கள் ஒரு மக்களுக்கு தொண்டு செய்தார்கள், இலக்கண இலக்கியங்கள் கற்பித்தார்கள், அப்புறம் மருத்துவம், இந்த மாதிரி பல சேவைகள் செய்திருக்கிறார்கள்.
ஆ. ம். ம்.
ஆனால் சங்க இலக்கிய உருவாக்கத்தில் சமணர்களுடைய நேரடி, சமண முனிவர்களுடைய நேரடி ஒரு பங்கு இருக்க வாய்ப்பில்லை.
ம். இல்லை. ஆஹா.
இப்போ சமணர்களை பற்றி சங்க இலக்கியத்தில் மதுரை காஞ்சியிலே வருது, பூவும் புகையும் சாவகர் பழிச்ச.
வருது. ம்.
அதாவது சிராவகர் என்று சொல்வது சமணத்தில் இல்லற பிரிவினர்.
ம். ஓஹோ.
அதனால அந்த சிராவக நோன்பி, உதாரணமாக கண்ணகி கோவலன்லாம் சாவக நோன்பினே வருது, ஒரு 2 இடத்துல வருது.
வருது. ம்.
அப்போ சமண மதத்தின் இல்லறத்தவர்கள் சாவக நோன்பியர்கள். அந்த மாதிரி பூவும் புகையும் சாவகர் பழிச்ச அந்த வழிபாட்டை பௌத்த பள்ளியை பற்றி வருது.
ஓ. ம். ம்.
அந்த வரிசையில் வரும்போது குன்றுகுயின்றன அந்தணர் பள்ளி, அப்புறம் கடவுட்பள்ளி, அப்புறம் சாவகருடைய அந்த வழிபாட்டு முறை.
ம். இல்லை.
எனவே சங்க காலத்தில் மதுரையிலேயே சமணர்கள் நிறைய இருந்திருக்கிறாங்க, இல்லறவாசிகள் இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க.
அதெல்லாம் உண்மைதான், அதை பற்றி குறிப்பு இருக்குது.
ஓஹோ!
களப்பிரர் காலத்தில் சமணம் வந்து ஓரளவுக்கு களப்பிரர்களுக்கே சமண சார்பு அதிகம். இப்போ பாண்டிய மன்னர்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பாண்டிய மன்னரில் எத்தனை பேர் சமண சார்பு சங்ககாலத்தில் இருந்திருக்க முடியும்?
அதிகம்.
அதிகம் இருந்திருக்காது.
இல்ல. ஆ.
ஏனென்றால் என்ன காரணம் சொல்லிடுறேன். இப்போது மதுரை காஞ்சி எடுத்துக்கலாம்.
ம்.
மதுரை காஞ்சியினுடைய அந்த ஒரு 700 வரிகளுக்கு மேலே உள்ள பாட்டு மிகப்பெரிய மணி அந்த உள்ள அந்த மதுரை காஞ்சி முடிக்கும்போது அந்த மாசில் மகளிர் பொலங்கலத்து ஏந்திய அந்த மதுவை நுகர்ந்து நீ உனக்கு வரைந்து நீ பெற்ற நல்லூழியையே நீ அனுபவிப்பாய்.
ம். ஆமா. 750 பக்கத்துல இருக்கு. 750. ம். ம்.
இந்த வரைந்து நீ பெற்ற நல்லூழி என்ற ஒரு கருதுகோள் கருத்தாக்கம் என்ன சொல்ல வருதுன்னா, ஆசீவகத்தில் சில கருத்துகள் உண்டு.
ம். ம். ஊழி.
அதாவது ஒருவனுக்கு விதிக்கப்பட்டது அந்த ஆயுட்காலம் தான் ஊழி,
ம். ஊழ். ஆ. ஊழ். ம்.
விதிக்கப்பட்டது நியதி என்பதுதான் ஊழ்.
ஊழ்.
இப்போ ஊழ் என்பது கர்ம வினை அல்ல, அதை பற்றி நம்ம பேசியிருப்போம். ஊழ் என்பது கர்ம வினை அல்ல, ஊழ் வினை தான் கர்ம வினை.
ஆ, ஆ. ஓ! ஓஹோ!
ஊழ் என்பது நியதி, விதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
நீதி. ம்.
அதற்கு காரணகாரியம் இல்லை, அதாவது பாவ புண்ணியம் அல்ல.
ம்ஹ்ம். அல்ல. ஓ!
பாவத்தின் இதுக்காக துன்பத்தை அனுபவித்தல் ஊழ் வினை, கர்ம வினை.
ம்ஹ்ம்.
புண்ணியத்தின் தான் நல்ல இன்பங்களை அனுபவித்தல் ஊழ் வினை.
வினை. ம். ம்.
திருவள்ளுவர் முதல் அந்த இதுலேயே இருள் சேர் இரு வினைன்னு சொல்வது ஊழ் வினை.
ம்.
ஆனால் ஊழ் என்ற அதிகாரத்தில் சொல்வது ஊழ் வினை அன்று, நியதி.
ஓஹோ! நியதி.
ஒரு உயிருக்கு விதிக்கப்பட்டது.
ஆ.
அது விதிக்கப்பட்டதுக்கு என்ன அடையாளம்னா கோள்கள், ஜோதிடம்.
ம். ஆ, ஜோதிடம். ம்.
அதனால தான் ஆசீவகத்தை இது சோதி சாத்திரம் என்று தக்கையாபரணி உரையில் வரும்.
ஓஹோ!
ஆசீவகமே ஜோதிடம் தான்ட்டு.
ஜோதிடம் தான்.
காரணம், அந்த பிறக்கும்போது என்ன கிரக நிலைக்கோ விதிக்கப்பட்டது நடக்கும், அவ்வளோதான். அதற்கு காரணம் கிடையாது.
ம்ஹ்ம்.
மறுபிறப்பு உண்டா? உண்டு.
உண்டு.
ஆனால் பாவ புண்ணியம் இல்லை.
ஓஹோ!
எனவே ஆசீவகம் என்பதற்கு அமாரல் ரிலிஜன் அப்படிங்கிறாங்க. அதான் மொராலிட்டிக்கு தொடர்பு இல்லை. It's not immoral, ஒழுக்க கேடு இல்லை, ஒழுக்கத்துக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை.
ஆ. ஓஹோ!
விதிக்கப்பட்டது நடக்கும். ஏன் விதிக்கப்பட்டது?
ம்.
காரணம் இல்லை.
ஓ!
அதனால தான் அது லாஜிக், அந்த தர்க்கபூர்வமாக நிற்க முடியல.
நிக்கல.
ஆசீவகம் அழிந்ததுக்கு முக்கியமான காரணமே அதை காரணமின்மை கோட்பாடுன்னே சொல்கிறாங்க.
ஆ. ஓஹோ! ம்.
இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த வரைந்து நீ பெற்ற நல்லூழியே என்று சொன்னால் ஒரு அரசனாக பிறந்து புண்ணியம் அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு விதிக்கப்பட்டது, அவனுக்கு முர்வினை அல்ல, ஊழ்.
ம், ம். ஓ!
அந்த ஊழ் என்பது அவனுடைய காலம் முடிக்கிறான்ல, வாழ்ந்து முடிப்பது ஊழி.
ஆமா. ம்.
வரைந்து நீ பெற்ற உனக்காக நீ பிறக்கும் பொழுதே அடைந்த வரம், அவ்வளவுதான்.
வாங்கிட்டு வந்த வரம்னு சொல்றோம்ல அந்த மாரி. ஆ.
வரைந்து நீ பெற்ற நல்லூழியே நீ காலங்காலமாக நல்ல மது நுகர்ந்து நல்லா இரு, எல்லாருக்கும் வாரி கொடு, நல்லாவும் இரு, போர்லையும் ஈடுபடு, இது வந்து ஒரு நெருக்கமாக இருப்பது ஆசீவகத்துக்கு நெருக்கமாக இருக்கு.
<laughs> ம்ஹ்ம். ஆ. ம், ம். ம், ம். ஆசீர்வாதத்துக்கு.
ஆமாம், சமணத்துக்கு இது இந்த கருத்து நெருக்கமாக இல்லை.
ஓ! இல்ல. ஆ.
காரணம், அவர்கள் இப்போ சமணம்லாம் மிக தெளிவான ஒழுக்க கோட்பாடு, கள்ளுண்ணாமை.
ம். ஆமா. தீவிரமா இருப்பாங்க.
அந்த சங்க இலக்கியத்தில் அரசர்கள் எல்லாமே குடிச்சிட்டு அரண்மனையிலே உட்கார்ந்துருக்காங்க, அரசவையில் உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் வருது.
ஆமா. குடிக்கிறாங்க. ஆமா. உட்கார்ந்துருக்காங்க.
எனவே சமண தாக்கம் அரசர்களுடைய வாழ்க்கையில் இருந்ததா என்று சொல்ல முடியல.
சொல்ல முடியல. ஆ. முக்கியமான விஷயம்.
ஆனால் சமணர்கள் போதித்த பல அறக்கோட்பாடுகளுக்கு ஒரு விவாதம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது சங்க இலக்கியங்கள் சங்க காலங்களில்.
ம். ம். ஓ!
நிச்சயமாக சமண மதம் இன்னும் சொல்லப்போனால் சங்க இலக்கியங்களை தொகுத்ததே சமணர்களாக இருக்கலாம்னு.
ஆமா சொன்னீங்க. ஆ.
எனவே சங்க அது இப்போ உதாரணமாக இலக்கண உருவாக்கத்தில் சமண முனிவர்களுடைய பங்கு அதிகம் உண்டு.
பெருசு.
பின்னால் நன்னூல் வரைக்கும் நம்ம நிறைய பேரை பார்க்க முடியும்.
ம்.
தொல்காப்பியர் சமணர்னு ஒரு தியரி உண்டு, அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமா. ஆ.
ஆனாலும் இந்த தாக்கம் இருந்திருக்குது, சமணத்தினுடைய பல அறக்கோட்பாடுகளுடைய தாக்கம் இருந்திருக்குது.
இருக்கு. ஆ. ம்ஹ்ம்.
சங்க இலக்கியங்களில் அந்த தாக்கத்தை பார்க்கலாம்.
ம்.
அரசர்களுடைய வாழ்வில் சமணத்தினுடைய நேரடி இதை நம்ம பார்க்க முடியும்.
தாக்கம் பார்க்க முடியல.
ஏன்னா அது மிக சொல்லப்போனால் மிக கடுமையான அகிம்சை என்பதெல்லாம் அரசர்களால் பின்பற்ற முடியாது.
ஓஹோ! முடியாது. ஆ.
பௌத்தத்தினுடைய தாக்கம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ! பௌத்த மதம்.
ஏன்னா மதுரை நகரத்தினுடைய மையமான இதுவே கடவுட்பள்ளின்னு தான், பௌத்த பள்ளியாகத்தான் அது பொருள் விளக்கம் சொல்லப்படுகிறது.
ஓஹோ! ம், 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 ம்.
மதுரையினுடைய அந்த நிலனும் நீரும் தீயும் ஒளியும் ஆக விசும்போடு ஐந்துடன் ஏற்றிய மழுவாள் நெடியோன் தலைவனாக உள்ள தேவர்களுக்கெல்லாம் அந்தி விழவில் தூரியம் காக்க கரங்க சிறந்து புறங்காக்கும் கடவுட்பள்ளி.
ஆமா. ம். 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 கடவுட்பள்ளி.
மிக ஒரு 20 வரி வரும் அந்த கடவுட்பள்ளி பௌத்த பள்ளி.
ஆமா, ஆமா. ஓஹோ!
அப்போ பௌத்த பள்ளிக்கு மிக முதன்மையான இடம் மதுரையில் இருந்திருக்கிறது.
இருந்திருக்கு. ஓ!
அதுதான் பின்னால் மீனாட்சி கோயிலாக மாறி இருக்கு. அந்த பௌத்த பள்ளி என்பது புத்தருடைய கோயில் அல்ல,
ஓஹோ! ம். கோவில் அல்ல. ஆஹா. மழுவாள் நெடியோன்.
பௌத்தத்துக்கும் முன்னால் இருந்த இயக்கி கோயில், இயக்கி பீடம்.
ஓஹோ!
அந்த இயக்கி பீடத்தை தாராதேவி பீடமாக அதை மாற்றியிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதுதான் தாராங்கும் போது மீனாட்சிக்கும் பொருத்தம் வருது, தாராதேவி.
ஓ! ம், ம், ம்.
எனவே இன்னும் சொல்லப்போனால் தாராதேவிக்கு நயன தாரா என்ற பெயரே உண்டு.
ம்.
நயனம் என்றால் லட்சம், தாரா என்றால் மீன், மீனாட்சி தான் நயன தாரா.
நயனதாரா. ஆ கண். ம். மீன். ஓஹோ! 2ம் ஒண்ணுதான்.
அப்படியே வருது. அக்ஷம் என்பது நயனம், அந்த நயன தாரா என்பது தாராதேவிக்குரிய பெயர்.
ஓஹோ!
எனவே அவள் அவலோகிதேஸ்வரருடைய போதிசத்தருடைய இணையாக அவளை சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்படி பார்க்கும்போது அந்த பௌத்தத்தினுடைய ஒரு தாராதேவி பீடமாக அது இருந்திருக்க முடியும்.
ம்ஹ்ம். ம். ஓ!
காரணம், நான் சொல்ற காரணம், அந்த பெண்கள் தான் அதை பேரிளம்பெண்டிர், காமர் கவினிய பேரிளம்பெண்டிர், தாதணி தாமரை போது பிடித்தாங்கு தாமும் அவரும் திண்கதிர் மதானி ஒன்குருமாக்களை ஓம்பினர் தழி தாமும் புணர்ந்து மயங்கி தாமும் அவரும் ஓராங்கு விளங்க சிறந்து புறங்காக்கும் கடவுட்பள்ளி.
ம். ஆமா. ஆமா. பெண்கள் தான் போனதா சொல்றாங்க.
பெண்கள் குழந்தைகளோடு, கணவன்மாரை சொல்லலை.
ஆமா. ம். குழந்தைகளோடு. ஆமாமாமா. சொல்லல. ம்.
ஏன் அப்போ அந்த ஒரு இயற்கை பீடமாக அது இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ! ம்.
அதோட பெண்கள் வழிபாடு மட்டும் தேவையில்லை, சிறந்து புறங்காக்கும் கடவுட்பள்ளி, அதை நிர்வகித்தவர்கள் அவர்கள்.
ம். நிர்வகித்தவர்களும் அவர்கள்தான். ஓ!
அதுதான் மீனாட்சி. இன்னைக்கும் மீனாட்சி ராஜ்யமானு அது சொல்ற காரணமே.
ஆமா, ஆமா.
அப்போ நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க, தடாதகை, அங்கே உள்ள இயக்கி பீடம், ஆனால் புத்த பீடம்.
ம். ஆமா.
பௌத்தத்தில் பெண் தெய்வத்துக்கு முதன்மையான இடம் உண்டா?
இடம் இருக்கு. ம். ம்.
அந்த திபெத்தில் தலாய் லாமா ஒரு முறை அதை சொல்லியிருக்கிறார். அதாவது தாராதேவி வழிபாடு என்பது பௌத்தத்தில் இருந்த பெண்ணியம், விமன்ஸ் லிபரேஷன் மூவ்மெண்ட்ங்கிறார்.
ஓஹோ! ஓஹோ!
காரணம், அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை அவர் எங்கிருந்து சொல்றாருன்னு தெரியல, ஆனால் அதை சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்ஹ்ம்.
தாராதேவி போதிசத்துவ நிலையிலிருந்து அது மேலே நிலைக்கு பௌத்தராக போகும் பொழுதும் பெண்ணாகத்தான் இருப்பாள்.
ம். ம். ஓஹோ!
எனவே இது மிக ஆச்சரியமான ஒரு உண்மை. சமணத்தில் அந்த இடமே கிடையாது.
விஷயம். இல்ல.
சமணத்தில் பெண்கள் முக்தி நிலை அடைய முடியாது.
ஆ. ஓ!
ஆனால் பௌத்தத்தில் அந்த தாராதேவிக்கு அந்த இடம் உண்டாம்.
ம்ஹ்ம்.
புத்தருடைய நிலைமை வரும் பொழுதும் அவள் ஆணாக மாறமாட்டாள், பெண்ணாகத்தான் இருப்பாள்.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம்.
எனவே இந்த ஒரு கருத்தோக்கத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இயக்கி பீடமாக இருந்தது பௌத்தத்தில் தாராதேவி பீடமாக மாறி இருக்கும்.
ம். ம். மாறியது. ம்.
அப்போ அதுக்கு அவ்வளோ முதன்மையான ஒரு இடம் அதுக்கு இருந்திருக்கிறது.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்படி பார்க்கும்போது சமணம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை நிகழ்த்தவில்லை.
நிகழ்த்தவில்லை.
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு களப்பிரர் காலம் முடிஞ்சு மீண்டும் வரும் பொழுது சமண தாக்கம் கொஞ்சம் இருந்திருக்குது.
ம். ஆ, ஆ, ஆ.
அதான் நின்ற சீர் நெடுமாறன் அந்த இவர் சம்பந்தருடைய அந்த அனல்வாதம் புனல்வாதம் அது களப்பிரருடைய ஒரு இதனாலும் இருக்க முடியும்.
இருந்திருக்கு. ஆமா, ஆமா. ம். ஆமா. ம்.
ஏன்னா களப்பிரர்கள் காலத்தில் களப்பிரர் ஓரளவுக்கு இந்த முடி மன்னர்கள் வாழ்க்கையினுடைய ஒழுக்கவியலிருந்து மாறுபட்டவர்கள்.
ஆமா. ஓஹோ!
அவர்கள் பலதார மணத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். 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 ம்.
களப்பிரர்கள் சொல்லப்போனால் முடிசூடா மன்னர்கள்னே சொல்லலாம் களப்பிரர்களை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் முன்ன இரண்டாவது அந்த மூர்த்தி நாயனார் என்ற வணிகர் வேற ஒரு மன்னர் ஆகிறார்.
ஓஹோ!
எனவே இதெல்லாம் பார்க்கும்போது களப்பிரர் காலத்தில் இந்த நடைமுறைகளில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டன.
சமண எழுச்சி நடந்திருக்கும்.
நிச்சயமாக நடந்திருக்கும் அந்த ஒழுக்க கோட்பாடு அதெல்லாம் நம்ம பல இதுலேயே பார்க்க முடியுது.
ம்ஹ்ம். ஆஹா. ம், ம், ம்.
அந்த சமணத்தினுடைய ஒழுக்க கோட்பாடுகள் எந்த அளவுக்கு கண்ணகி வந்து ஒரு மதுரை நகரத்தையே அந்த ஆட்சியை கவிழ்த்து எரித்து அவர் மூவேந்தர்களாலும் வழிபடக்கூடிய ஒரு பெண் இதாக உயர்கிறாள் என்பது சங்ககாலத்தில் அது நடந்திருக்குதா?
ம். ம், ம். ஆமா.
இல்லையே.
ம். இல்ல. ஆமா.
உடன்கட்டையர்னு பெண்ணை மட்டும் ஒரு தனி தெய்வமாக எதுலேயுமே சொல்லியே நம்ம.
ஆ. ஆமா.
கோப்பெருஞ்ச பெண்டு பெருங்கோப்பெண்டு கணவன் இறந்தபோது உடன்கட்டை ஏறுறா. அது ஒரு பாட்டே இருக்கு.
ஏர்றா. ஆமா.
பல்சான்றீரே பல்சான்றீரே செல்லன செல்லாத ஒழிகன விளக்கும் பொல்லாச்சூழ்ச்சி பல்சான்றீரேன்னு பாடுற பாட்டு பெருங்கோப்பெண்டு பாடினதாக வருது.
ம். ஆமா. ம். ஆமா.
அவளுக்கு ஒரு கோயிலாகவும் அவளை தனி தெய்வமாக ஒன்றும் போராட்டலையே. உங்களுக்கு மதுரை இடம் மீனாட்சி ராஜ்யத்தில்.
ம். ஆமா, ஆமா.
ஆனால் கண்ணகி என்ற பெண் வணிகர் குல பெண் அதே மதுரையில் அரசாட்சியை வீழ்த்தி அவங்க எழுச்சி பெறுகிறாள் என்பது களப்பிரர்களுடைய தாக்கம்தான்.
ஆ.
அதுதான் சாத்தியம்.
ஓஹோ! அப்பா! ஆ.
எனவே அதற்கு பிறகு மீண்டும் அரசர்கள் வரும் பொழுது அவர்கள் அந்த சமண சார்பாக மாறி இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
ம். ம், ம். ஓஹோ! ஆச்சரியம் அது. அருமை, அருமை. ஐயா வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள் நிறைய அதில் சொல்லிட்டாரு இந்த வீடியோவில். அதாவது சமணர்னு நம்ம பொதுவாகவே நம்ம என்ன நினச்சிடுறோம்னா, சமண முனிவர்களாகவே நம்ம வந்து பார்க்குறோம். சமணர்னாலே முனிவர் அப்படிங்கிற ஒரு கருத்தோட்டத்துக்கு போயிடுறோம். சமண இல்லறத்தாருடைய தாக்கம் வந்து எப்படி சங்க காலத்தில் இருந்தது அப்படிங்கிறத வந்து ஐயா வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாகவே வந்து சொன்னார். அது போக அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் கண்ணகி பற்றி அவர் சொன்னது. இது ஏன் சங்க காலத்தில் நடக்கலை, சங்க காலத்துக்கு பிறகு வந்து இந்த களப்பிரருடைய ஆதிக்கத்தினால் எப்படியாக தமிழ் சமூகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத வந்து ஐயா வந்து ரொம்ப அழகா வந்து சொன்னார். அதை தொடர்ந்து இன்னும் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறோம். அதாவது காலவாரியாக தான் நம்ம கிட்டத்தட்ட போயிட்டுருக்கோம். அதாவது சமணத்தினுடைய எழுச்சி பாண்டிய நாட்டில் நடக்கிறது, அதை தொடர்ந்து சைவத்தினுடைய எழுச்சி நடக்குது. அதை இதுக்கு ரெண்டும் வந்து ஒரு போர், ஒரு முரண் வருது. அதை பற்றி அடுத்த காணொலியில வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.